அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நேற்று பதவியேற்ற அமைச்சர் இன்று பதவி விலகினார். 18வது மக்களவைத் தேர்தல் இந்தியாவில் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தனது கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைத்தது. நேற்று பாரதிய ஜனதா கட்சி தனது கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து மத்திய அமைச்சரவையை உருவாக்கியது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக தேர்வு செய்யப்பட்டார். இது ஒருபுறம் இருக்க, நேற்று மத்திய அமைச்சரவை பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவில் மத்திய இணை அமைச்சராக கேரளாவைச் சேர்ந்த நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் பதவியேற்றுக்கொண்டார். பதவியேற்றுக்கொண்ட அவர் இன்று பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது கேரள அரசியலில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் மட்டும் அல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியின் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பதவியேற்றுக்கொண்ட இவர் இன்று ஏன் பதவி விலகுகிறார் என்ற கேள்விக்கு அவரே பதிலளித்தது, தான் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க இருப்பதாகவும் மத்திய அமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டால் தன்னால் முழு நேர அரசியல் பணி செய்ய முடியாது என்றும், அமைச்சர் பணி மக்கள் பணி என்பதனால் அதில் தொய்வடைய விரும்பவில்லை, எனவேதான் எனது அமைச்சர் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்றும், இந்த முடிவை கட்சியின் தலைமைக்கு தெரிவித்து விட்டதாகவும் கட்சியின் தலைமையும் இதனை ஏற்றுக்கொள்ளும் என்று தான் நம்புவதாகவும் அதை தெரிவித்தார். ஏன் பதவி ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டதற்கு, மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் விரும்பியதால் பதவி ஏற்றுக்கொண்டேன், அதே சமயத்தில் எனது நடிப்பு தொழிலால் மக்கள் நலப்பணி பாதிப்படைந்துவிடக் கூடாது என்பதற்காக பதவி விலகுகிறேன் என்று கூறியிருந்தார். இவர் கேரள மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வெற்றி பெற்ற ஒரே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த MP. இவர் திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்டு 4,12,338 வாக்குகளை பெற்றிருந்தார், 37.8% வாக்கு வங்கியுடன். இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சுனில் குமார் அவர்கள் 3,37,652 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். மத்திய அரசு இவரது பதவி விலகலை ஏற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. இது பற்றி பாரதிய ஜனதா கட்சியும் இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான விளக்கத்தையோ பதிலையோ அளிக்கவில்லை. நன்றி.